வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தியாக வந்ததை உடனடியாக நம்ம சேனல் வாயிலாக வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. செங்கோட்டையன், அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏ செங்கோட்டையன் அதிமுக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை அந்த கட்டி கட்சியினுடைய இப்போது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அவர் பதவி என்னவோ இருந்துட்டு போது, பொதுச் செயலாளர், ஒருங்கிணைப்பாளர், தலைவர் என்ன வேணாலும் இருந்துட்டு போகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவர் நீக்கிவிட்டார். யாரை? செங்கோட்டையனை. செங்கோட்டையன் நீக்குவது அதிமுகவுக்கு பலமா பலவீனமா என்று கேட்டால், ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு கட்சி இழப்பது என்பது எந்த கட்சியாக இருந்தாலும் அதற்கு ஒரு சிறிய பலவீனம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீக்குவதற்கான காரணம் என்பதுதான் இங்கு ரொம்ப முக்கியத்துவம். எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த காலகட்டத்திலும் ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதியை நீக்குகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதுதான் இங்கு முக்கியத்துவம் பெறும். அவராகவே முன் வந்து, யாரு? செங்கோட்டையனாகவே முன் வந்து நான் கெடு விதிக்கிறேன், எல்லாரையும் ஒருங்கிணையுங்கள் என்று பொதுவெளியில் பேசினார். அது ஒரு மூத்த அரசியல்வாதி, பக்குவமான அறிவுள்ள அரசியல்வாதிக்கு அழகல்ல. அப்போவே அவர் அனுபவத்தையும் தன்னுடைய நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவர் என்ற பெயரையும் அவர் இழந்து விட்டார். யார்? செங்கோட்டையன். அப்போவே நமக்கெல்லாம் அதில் உடன்பாடு இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ திடீர்னு உதாரணத்துக்கு துரைமுருகன் வெளியே வந்து நீங்கள் அழகிரியை சேர்த்துக்கணும், இல்லைன்னா நான் வந்து பத்து நாள் கெடு விதிப்பேன் அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்குவாங்களா? துரைமுருகன் மேலே எல்லாத்துக்கும் திமுக காரங்களும் வெறுப்பு தான் வரும். இதை பேச வேண்டிய இடம் வந்து அறிவாலயம். யார்? துரைமுருகன் இப்படி சொல்கிறாருன்னா அறிவாலயம். இப்போது செங்கோட்டையன் என்ன பண்ணியிருக்காரு? ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டு கூட்டி, ஒருவேளை அதுக்கு முன்னாடி அவர் நிறைய பேச முயற்சி பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அப்படின்னாலுமே தொடர்ந்து அவர் கட்சிக்குள்ளே தான் அதை பேசியிருக்கணும். வெளியே வந்து இந்த கட்சியினுடைய ஒரு நோக்கத்தையே சிதைக்கும் அளவுக்கு நான் அந்த கட்சியை விட்டு இந்த கட்சியில் இருக்கவங்கெல்லாம் திரும்ப ஒன்று சேரணும், திரும்ப ஒன்று சேரணுங்கிறது தமிழ்நாடு மக்கள் ரொம்ப ரொம்ப கொடுமை அனுபவிச்சது வந்து இந்த சசிகலா குடும்பத்தினால. இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. சசிகலா மேலே எனக்கு தனிப்பட்ட ம விருப்ப இருப்புலாம் கிடையாது. டிடிவி, சசிகலா, அவங்க இந்த சசி சசிகலாவோட தம்பி திவாகரன், அப்புறம் அந்த கூட இருந்த ஒரு அம்மா இப்போ ஜெயிலுக்கு போச்சுல்ல இவங்களோட அந்த அம்மா, இந்த அம்மா எல்லாரும் சேர்ந்து படுத்துன பாடு உலகத்துக்கே தெரியும். அவங்களுடைய போய் இவரும் சேர்ந்துக்கிட்டு, யார்? செங்கோட்டையனும் சேர்ந்துக்கிட்டு நான் வந்து பிரிஞ்சவங்களெல்லாம் ஒருங்கிணைங்க. இவருக்கு என்ன அறிவு இருக்குது, என்ன இவரெல்லாம் மூத்த அமைச்சர்னே நமக்கு தெரியாமல் இருந்தது. கடுமையான வார்த்தைகள் இருந்தால் மன்னிக்கணும். ஆனால் இறுதியான முடிவு, செங்கோட்டையனால் அதிமுகவிற்கு எந்த இழப்பும் கிடையாது. அதிமுக இல்லை, எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் இவரை போகிற ஆட்களை விளக்குறதுனால எந்த இழப்பும் கிடையாது.